அந்த தாயார் வந்து தொடர்ச்சியாக சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. 2016 ஆரம்பித்து இன்றைக்கு ஒரு தொடர்ச்சியாக ஒரு 9 வருடங்களாக நிறைய சட்ட போராட்டங்கள். சிபிஐ தரப்பு பேட்டன் லாக் எங்களால் ஓபன் பண்ண முடியல என்று சொல்லப்படுது. இந்த விடுதியினுடைய சிசிடிவி காட்சியில் எடுத்து பார்க்கும்போது எங்களுக்கு போதுமான ஆதாரம் கிடைக்கவில்லை என்ற தகவல் சொல்லப்படுது. குற்றம் சாட்டப்பட்ட ஏபிவிபியை சேர்ந்தவர்களை அரசியல் பின்புலத்தினுடைய விளைவாக இவர்கள் சரியான முறையில் விசாரிக்கவில்லை. செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாட்டில் நடைபெறக்கூடிய நிகழ்வுகள், அது குறித்தான செய்திகள் பற்றி நம்முடைய சிந்தனைகள் தொடர்பாக தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே இன்றைய செய்தியும் சிந்தனை நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய நிகழ்வு, கடந்த 2016ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் டெல்லியில இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் முதலாம் ஆண்டு முதுகலை பட்டம் பயோடெக்னாலஜி பிரிவிலே படிக்கக்கூடிய மாணவர் நஜீப் அகமது அவர்கள் திடீரென்று காணாமல் போகின்றார்கள். அந்த சம்பவம் குறித்து பல்வேறு செய்திகள் ஊடகங்களிலே வெளிவருகின்றன. JNU பல்கலைக்கழகத்தில மஹிமந்த்வி என்று சொல்லப்படக்கூடிய விடுதியில்தான் மாணவர் நஜீப் அகமது அவர்கள் தங்கி அந்த பல்கலைக்கழகத்திலே முதலாம் ஆண்டு MSc biotechnology படித்து வருகின்றார். RSSஇன் மாணவர் அமைப்பாக இருக்கக்கூடிய ABVPயை சேர்ந்த ஒரு 10-15 நபர்கள் தொடர்ச்சியாக வாக்கு சேகரிக்கக்கூடிய நிகழ்வில் விடுதியில் இந்த மாணவர் தங்கியிருக்கக்கூடிய அறைக்கு செல்கின்றார்கள். அவ்வாறு சென்ற நேரத்தில் அங்கே சில சம்பவங்கள் நடைபெறுகின்றன. அந்த சம்பவத்தை பார்த்த சக மாணவர்கள் வந்து சொல்றாங்க, இது மாதிரி வாக்கு சேகரிக்க வந்த அந்த ABVPயை சேர்ந்தவர்கள் இந்த நஜீப் அகமது வந்து ரூம்ல தனியா இருந்த நேரத்துல வந்து மாணவரை வந்து கடுமையான முறையில தாக்கினார்கள். ஆனால் நாங்க பார்க்கும்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, இந்த 10-15 பேர் கொண்ட அந்த கும்பல் இந்த நஜீப் அகமதுவை வந்து மிக கடுமையான முறையில் தாக்கினார்கள். ரொம்ப அதிகமான அளவுல வந்து தாக்குதலுக்கு வந்து உள்ளாக்கப்பட்டார். அந்த சம்பவம் முடிந்த பிறகு சக மாணவர்கள் இவரை அழைத்து கொண்டு மருத்துவமனைக்கு போறாங்க. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பிறகு மறுபடியும் வந்து விடுதிக்கு அழைச்சிட்டு வர்றாங்க. இந்த சம்பவம் நடந்து முடிந்து மறுநாள் காலை முதல் இந்த நஜீப் அகமது விடுதியிலிருந்து காணாமல் போகின்றார். இது குறித்து அவருடைய தாயாருக்கு விவரம் தெரிந்த பிறகு உடனடியாக அவர் பல்கலைக்கழகத்தை வந்து நாடுகின்றார்கள். அங்கே அவர்களுக்கு சொல்லப்பட்ட தகவல் வந்து என்பது திருப்திகரமாக இல்லாத காரணத்தினால உடனடியாக வசந்த்கஞ்ச் வடக்கு என்ற பகுதியில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தை அணுகி புகார் அளிக்கிறார். என்னுடைய மகனை வந்து காணவில்லை என்று சொல்லி புகார் அளிக்கிறார். அந்த புகாரின் பேரில் அன்றைய இருந்த அந்த காவல் நிலைய அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா FIR பதிவு பண்றாங்க. FIR பதிவு செய்த பிறகு சில நாட்கள் கழிகின்றது. இந்த விசாரணை சம்பந்தமாக மாணவருடைய தாயார் நஃபீஸ் பாத்திமா அவங்க காவல்துறை அணுகுகின்ற நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நாங்கள் விசாரணை வந்து நடத்தி கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு பல்கலைக்கழகத்தினுடைய தரப்பிலிருந்து போதுமான தகவல்கள் வந்து எழுத்துப்பூர்வமாக அவர்கள் வந்து தர மறுக்கின்றார்கள். அவங்க அது மாதிரி வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் தொடர்ச்சியாக இன்னும் இந்த வழக்கை விரைவாக விசாரிப்பதற்கு வசதியாக இருக்கும். ஆனால் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய நிர்வாகம் வந்து எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக வந்து தர மறுக்கிறாங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியும் வந்து சொல்றாங்க. கூடுதலாக அந்த காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர் ஒருத்தர் என்ன பண்றாருன்னு சொன்னா, நீங்க கம்ப்ளைண்ட் நீங்க வந்து நீங்க கொடுங்க, ஆனால் நீங்க இந்த மாதிரி நபர்கள் மேல எங்களுக்கு சந்தேகமா இருக்கு என்று சொல்லி யாருடைய பெயரையும் நீங்க வந்து குறிப்பிட வேண்டாம். அவ்வாறு நீங்க வந்து பெயரை குறிப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா அது இந்த வழக்கு விசாரணைக்கு சில தடங்களை ஏற்படுத்தும். அதனால் நீங்க யாருடைய பெயரையும் நீங்க வந்து கொடுக்காதீங்க அப்படின்ற தகவலையும் சேர்த்து பதிவு பண்றாங்க. அந்த JNU பல்கலைக்கழகத்துல தலைமை புரோக்டராக பணிபுரிந்த AP Dimri என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் என்ன பண்றாரு சொன்னா மீடியாக்களுக்கு வந்து பேட்டி கொடுக்கிறார். சம்பவம் நடந்து முடிந்த சமயத்துல நான் துணைவேந்தராக இருந்த ஜெகதீஷ்குமார்ட்ட நான் போய் வந்து பேசினேன். இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வன்முறை சம்பவம். இது மாதிரியான ஒரு மாணவர் வந்து தாக்கப்பட்டிருக்கிறாரு. தாக்கப்பட்ட பிறகு வந்து காணாமல் போறார் அப்படின்னு சொன்னா தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இதுல இருக்குது அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து இருக்குது. அதனால நீங்க வந்து இது சம்பந்தமாக நீங்க காவல்துறையில நீங்க வந்து புகார் கொடுங்க. யாரெல்லாம் அந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டாங்களோ அவர்கள் மீது நாம பல்கலைக்கழகத்தின் சார்பாக புகார் அளிக்கலாம் என்று நான் சொன்ன நேரத்துல இந்த ஜெகதீஷ்குமார் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் வந்து கொடுக்க வேண்டாம் என்று என்னுடைய பதிவை வந்து அவர் நிராகரிச்சிட்டாரு. மிகப்பெரிய ஒரு வேதனை அளிக்கக்கூடிய முகமா இருந்துச்சு. அதற்கு பிறகு பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு சில சம்பவங்கள், இந்த வழக்கு விசாரணை போகக்கூடிய சூழ்நிலையில பல்கலைக்கழகம் மேற்கொண்ட சில விஷயங்கள்லாம் எடுத்து பார்க்கும்போது எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதத்துல தான் இந்த பல்கலைக்கழகத்தினுடைய நகர்வு என்பது இருந்துச்சு. அது என்னுடைய மனதுக்கு வேதனை அளித்த காரணத்தினால நான் என்ன பண்ணிட்டேன்னு சொன்னா என்னுடைய பதவியை வந்து நான் ராஜினாமா செய்து விட்டேன் என்று சொல்லி அந்த நேரத்துல அந்த தலைமை புரோக்டர் என்ற பதவியில் இருந்த AP Dimri அவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா பேட்டி கொடுக்குறாங்க. இது மாதிரியான போய் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தாயார் நபீஸ் பாத்திமா என்ன பண்றாங்கன்னு சொன்னா மேல் நடவடிக்கைக்காக வேண்டி முயற்சி பண்றாங்க. காவல்துறையினுடைய விசாரணை என்பது எங்களுக்கு திருப்திகரமாக இல்லை என்று நீதிமன்றத்தை நாடக்கூடிய நிலையில 2017 இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்படுது. மத்திய புலனாய்வு முகமையாக இருக்கக்கூடிய சிபிஐ வசம் மாற்றப்பட்டு கூடுதலாக இந்த வழக்கில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகின்றது. சிபிஐ தங்களால் இயன்ற அளவிற்கு அவர்கள் அந்த வழக்கை நடத்தக்கூடிய சூழ்நிலையில ஒரு வருடம் 1.5 வருடம் கழித்த பிறகு 2018 டெல்லி நீதிமன்றத்துல தாக்கல் பண்றாங்க. நாங்கள் வந்து எங்களால் இயன்ற அளவிற்கு இந்த வழக்கை விசாரித்து விட்டோம், அதிலே வந்து எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் வந்து எங்களுக்கு கிடைக்கல, இந்த காணாமல் போன மாணவரை வந்து கண்டுபிடிப்பதற்காக எங்களால் அதிகப்படியான முயற்சியை வந்து செய்ய முடியலை என்று சொல்லி அறிக்கையை வந்து தாக்கல் செய்துவிட்டு இந்த வழக்கை முடித்து வைப்பதற்காக வேண்டி சிபிஐ தரப்பிலிருந்து டெல்லி நீதிமன்றத்துக்கு கோரிக்கை வைக்கப்படுகின்றது. அதை அந்த டெல்லி நீதிமன்றம் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அனுமதிக்கிறாங்க. சரி, நீங்க உங்களுடைய அறிக்கையை நீங்க வந்து தாக்கல் செய்யுங்க என்று சொல்லி சிபிஐ மாணவர் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதுல வந்து எந்த விதமான எங்களுக்கு முன்னேற்றமும் இல்லை என்று சொல்லி அந்த அறிக்கையை வந்து நீதிமன்றத்துல தாக்கல் பண்றாங்க. இப்போது இந்த நீதிமன்றம் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஜோதி அப்படின்றவங்க அந்த நீதி அரசராக இருக்கிறாங்க, தலைமை நீதிபதியா இருக்கிறாங்க. சிபிஐ தரப்பு வந்து முழுமையாக விசாரிச்சு முடிச்சிருச்சு. அவர்களுடைய விசாரணையில் அங்கே எந்த விதமான ஒரு குற்றத்தையும் நாம் வந்து கண்டுபிடிக்கல, அவர்களால் முடிந்த பணியை செய்திருக்கிறார்கள். அதனால நாம இந்த வழக்கை வந்து முடித்து வைப்பதற்கு நீதிமன்றம் அனுமதி அளிக்கின்றது. பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தாயார் நபீஸ் பாத்திமா அவங்களுடைய நிலையிலிருந்து பார்க்கும்போது எங்களுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. இருந்தாலும் வந்து அவங்களும் அவங்களால இயன்ற முயற்சியை வந்து செய்யட்டும். சிபிஐக்கு ஏதாவது கூடுதலாக அவர் நஜீப் அகமது இருக்கக்கூடிய இருப்பிடம் சம்பந்தமாக தகவல் கிடைச்சது அப்படின்னு சொன்னா மறுபடியும் அந்த வழக்கை நீங்க வந்து விசாரணைக்கு எடுக்கலாம் என்பது போன்ற சொல்லி இந்த வழக்கை முடித்து வைப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். இன்னும் நாம பார்க்குவதா இருந்தால் இந்த பாதிக்கப்பட்ட நஃபீஸ் பாத்திமா அவங்களோட தரப்பினுடைய வழக்கறிஞர் சொல்றாரு, சிபிஐனுடைய வாதம் வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இல்லை. சிபிஐ வந்து இன்றைக்கு வந்து அரசியல் பின்புலத்தினூடாக இது மாதிரியான வழக்கை முடித்து வைப்பதற்குரிய அந்த நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்குது. சிபிஐ வந்து இந்த வழக்கை முடிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த அரசியல் பின்புலம் இருக்குது. இப்படிப்பட்ட தகவலை வந்து யாராவது சொல்லுவாங்களா? அவங்க தாக்கல் செய்த அந்த அறிக்கையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யாரெல்லாம் அந்த தாக்குதலில் ஈடுபட்டாங்களோ அவர்களுடைய போனை எல்லாம் நாங்கள் வாங்கி பார்க்கும்போது அதுல சரியான தகவல்கள் எங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறல என்ற கருத்துக்களை சொல்றாங்க. அது மாதிரி 2-3 போன்களை வந்து எடுத்து பார்க்கும்போது அதுல வந்து பேட்டர்ன் லாக் போட்டிருக்கு, எங்களால் அதை ஓப்பன் பண்ண முடியலன்ற தகவலை சொல்றாங்க. இந்த தகவல் எல்லாம் நாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குதா? இன்றைக்கு நாடு அறிவியல் வளர்ச்சியை நோக்கி போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையில ஏதோ ஒரு சாதாரணமா ஒரு போன் கடையில ஒரு 50 ரூபா 100 ரூபா கொடுத்தா கூட பேட்டர்ன் லாக் எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து சிபிஐ தரப்பு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பேட்டர்ன் லாக் எங்களால் ஓப்பன் பண்ண முடியல என்று சொல்லப்படுது. இந்த விடுதியினுடைய சிசிடிவி காட்சியில் எடுத்து பார்க்கும்போது எங்களுக்கு போதுமான ஆதாரம் கிடைக்கவில்லை என்ற தகவல் சொல்லப்படுது. குற்றம் சாட்டப்பட்ட ஏபிவிபியை சேர்ந்தவர்களை அரசியல் பின்புலத்தினுடைய விளைவாக இவர்கள் சரியான முறையில் விசாரிக்கவில்லை, இது வந்து மிகப்பெரிய ஒரு கேலிக்கூத்தாக இருக்கின்றது என்ற தகவலை அந்த பாதிக்கப்பட்ட நஃபீஸ் பாத்திமாவுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர் கோர்ட்லேயே சொல்றார். இந்த ஜேஎன்யூனுடைய மாணவர் அமைப்பினுடைய முன்னாள் தலைவராக இருந்த உமர் ஹாலித் என்பவரும் சொல்றாரு, இது நீதியினுடைய மிகப்பெரிய ஒரு கேலிக்கூத்தாக இருக்குது. நீதியை நாடி வந்து சாமானிய மக்கள் இன்றைக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னு சொன்னா நீதிமன்றத்தினுடைய வேலை என்ன? சிபிஐ வசம் வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அது முறையாக விசாரிக்காமல், காணாமல் போனவரை வந்து முறையாக கண்டுபிடிக்காமல் இன்றைக்கு இந்த வழக்கை வந்து முடித்து வைக்கிறாங்கன்னு சொன்னா இது எந்த விதத்தில் ஒரு நியாயமாக இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியும் இந்த உமர் ஹாலித் அவர்கள் எழுப்பி இருக்கின்றார்கள். இன்னும் மற்ற மக்களினுடைய கருத்துக்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த தாயார் வந்து தொடர்ச்சியாக சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. தன்னால் இயன்ற அளவிற்கு சட்டம் அவர்களுக்கு வழங்கிய அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தொடர்ச்சியாக வந்து சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இன்னும் அந்த தாயார் வந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு நோயாளியாக இருக்கக்கூடிய நிலையில வந்து இருக்கிறாங்க. அவர்களுடைய குடும்ப பின்புலத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நஜீப் அகமது அவர்கள் ரொம்ப வறுமையான குடும்பத்திலிருந்து தான் வந்து படிக்க வந்திருக்கிறாரு. மருத்துவ படிப்பு படிக்கணுன்றது அவருடைய கனவு. ஆனால் அதை படிக்க முடியாமல் போன காரணத்தினால மிகவும் விரும்பி இவர் வந்து இந்த JNU வந்து சேர்ந்திருக்கிறாரு. பயோடெக்னாலஜி படிக்கணும் என்ற ஒரு ஆசையில வந்து சேர்ந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட மாணவர் திடீரென்று காணாமல் போறாருன்னு சொன்னா இந்த தாயார் வந்து சட்ட போராட்டங்களை தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு நிறைய சமூக ஆர்வலர்கள் உதவி புரியக்கூடிய நேரத்தில் இந்த வழக்கை முடித்து வைக்க வந்து நீதிமன்றம் அனுமதி கொடுக்குதுன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஒரு ஜனநாயக நாட்டில் நீதிமன்றம் என்பது சாமானிய மக்களினுடைய ஒரு நம்பிக்கையினுடைய இறுதி கட்டமே நீதிமன்றம் தான். ஏராளமான அநீதிகள் இழைக்கப்படும். இது மாதிரியான அநீதிகள் இழைக்கப்படும் போது நாட்டினுடைய குடிமகனாக சாமானியனாக இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை நாடுறான் அப்படின்னு சொன்னா நீதிமன்றம் தான் நம்பிக்கையினுடைய வந்து கடைசி எல்லையா இருக்குது. அப்ப அதை நாடி செல்லக்கூடிய நேரத்துல இவர்கள் இது மாதிரியான ஒரு தீர்ப்பை வந்து கொடுப்பாங்க. மாணவர் கண்டுபிடிக்கப்படாமல் இன்றைக்கு என்ன ஆனார் என்றே தெரியவில்லை, எங்க இருக்கிறாருன்னே தெரியல, உயிரோடு இருக்கிறாரா அல்லது பொய்யாக வழக்கு புனையப்பட்டு ஏதாவது வந்து ஒரு சிறை கூடத்தை அடைக்கப்பட்டிருக்கிறாரா என்ற சந்தேகம் எல்லாம் இன்றைக்கு மக்கள் மத்தியில தொடர்ச்சியாக எழுந்து கொண்டே இருக்கின்றது. நாம நிறைய விஷயங்கள் நாம வந்து பார்த்திருக்கிறோம். இந்த JNU ஆக இருந்தாலும் சரி, டெல்லியில மற்ற பல்கலைக்கழகமா இருந்தாலும் சரி, ஒரு நீதிக்காக போராடினாங்கன்ற காரணத்துக்காக வேண்டி ஏராளமான மாணவர்கள் வந்து பொய்யாக கைது செய்யப்பட்டாங்களா இல்லையா? CAA NRC கொண்டு வர வேண்டும் என்று ஒன்றிய அரசாங்கம் வந்து கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில அதற்காக வேண்டி ஜனநாயக வழியில் போராட்டங்களை கையில் எடுத்த ஏராளமான மாணவர்கள், உமர் ஹாலிதாக இருந்தாலும் சரி, ஹாலித் சைஃபியாக இருந்தாலும் சரி, இன்னும் நிறைய மாணவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு சிறை கூடங்கள் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அது மாதிரி இவர் எதுவும் கைது செய்யப்பட்டு எங்கேயாவது இருக்கிறாரா அப்படின்ற ரீதியில தான் இவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா அந்த ஹேபியஸ் கார்பஸ் என்று சொல்லக்கூடிய ஆட்கொணர்வு மனுவை வந்து நீதிமன்றத்துல போடுறாங்க. அப்ப ஹேபியஸ் கார்பஸ் வந்து போடப்பட்டிருக்குன்னு சொன்னா நீதிமன்றத்தினுடைய வேலை என்ன? அவர் எங்க இருக்கிறார், என்ன ஆனார்ன்றதை வந்து கடைசி வரைக்கும் நின்று அந்த பதிலை வந்து யார் அந்த மனு போடுறாங்க கொடுக்கணுமா இல்லையா? இப்படி எந்த விதமான ஒரு பதிலும் இல்லாமல் கண்டுபிடித்து கொடுக்கப்படாத சூழ்நிலையில எங்க என்ன ஆனார் என்று தெரியாத சூழ்நிலையில வந்து இன்றைக்கு நீதிமன்றம் வந்து சிபிஐக்கு வந்து இந்த அனுமதியை கொடுக்குது அப்படின்னு சொன்னா இதனுடைய பின்புலத்துல யார் இருந்து இயக்குகின்றார்கள் என்ற ஒரு சந்தேகத்தை வந்து நிறைய மக்கள் தொடர்ச்சியாக எழுப்பிக் கொண்டே இருக்கின்றார்கள். 2016 ஆரம்பித்து இன்றைக்கு ஒரு தொடர்ச்சியாக ஒரு 9 வருடங்களாக நிறைய சட்ட போராட்டங்கள், ஏராளமான ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் அந்த குடும்பத்தினால் மேற்கொள்ளப்படுது. JNU பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பு மூலமாகவும் நிறைய போராட்டங்கள் வந்து நடைபெறப்படுது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்றைக்கு இந்த தீர்ப்பு என்பது மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்தின் மீது விழுந்த ஒரு பேரிடியாகத்தான் பார்க்கப்படுது. நீதிக்கான ஒரு தீர்ப்பாக இது வந்து பார்க்கப்படவில்லை என்று நிறைய விமர்சனங்கள் எழக்கூடிய சூழ்நிலையில தாயார் நஃபீஸ் பாத்திமா அடுத்து என்ன சட்ட ரீதியான முயற்சிகளை கையெடுக்க போகின்றார்கள் என்று தெரியவில்லை. சட்டத்தை நம்பி இது மாதிரி வரக்கூடிய சூழ்நிலையில அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் நீதிமன்றத்திலே கிடைக்குது அப்படின்னு சொன்னா இது இந்த மக்களினுடைய நம்பிக்கையை வந்து பால்படுத்தக்கூடிய விஷயமா இருக்குதா இல்லையா? இதே மாதிரி பல்கிஸ் பானு வழக்குல இது மாதிரி நிறைய நீதியை நாடி போகக்கூடிய நிலையில ஏராளமான பேர் இடிகளை வந்து அவங்க மீது சுமத்தப்பட்டதா இல்லையா? நீதிமன்றத்திலிருந்தே அவங்களுக்கு என்ன பதில் சொல்லப்பட்டுச்சு? கோர்ட்டினுடைய நேரத்தை நீங்க வீணடிக்காதீங்க என்று சொல்லி அதுல யாரெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டாங்களோ அவர்கள் வெளியில சுதந்திரமாக உலாவக்கூடிய சூழ்நிலை, அவர்கள் இன்னும் தொடர்ச்சியாக நீதிமன்றத்தை நாடிக்கொண்டே இருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு விஷயமாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு சாமானியனுடைய நம்பிக்கையாக இருக்கும் நீதிமன்றங்கள் நீதியை நிலைநாட்ட வேண்டிய இடத்துல இருக்குது. அவர்கள் அளிக்கக்கூடிய தீர்ப்பு இது மாதிரி ஒருதலை பட்சமாக மக்களுக்கு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய விஷயத்தில் இருந்தது அப்படின்னு சொன்னா இந்த நாடு செல்லக்கூடிய இந்த போக்கு என்பது மிகவும் கவலைக்கிடமாக இருக்குது. இது மாதிரி எல்லாம் இல்லாமல் நீதியை காக்கக்கூடிய இடங்களாக நீதிமன்றம் இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லா மக்களினுடைய நம்பிக்கையாக இருக்குது, எல்லா மக்களினுடைய ஒரு கருத்தாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு முழுமையான நீதி இந்த நஜீப் அகமது விஷயத்தில் கடைபிடிக்கப்படுமா என்பதை இன்ஷா அல்லாஹ் நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.